என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக இந்த பதிவானது உன் கண்களில் படும். பார்த்ததும் உடனே என் குழந்தை என் வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உனக்கான அவசர செய்தியோடு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என்னை கண்டு இந்த வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக நான் உனக்காக காத்திருந்த காத்திருப்புக்கு எனக்கு பலன் கிடைத்துவிடும். உனக்கும் உன் மனதில் இருக்கின்ற பல கேள்விகளுக்கு பதில் கிடைத்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை யார் சொன்னாலும் நமக்கு புரியாது. ஆனால் நாம அந்த விஷயத்தில் பட்டு தெளியும் பொழுது நிச்சயமாக அது என்னவென்று புரிய வந்துவிடும். என் பிள்ளை, 10 பறவைகளோடு பழகி நீ ஒரு பறவையாகிவிட முடியாது. 10 நதிகளோடு பழகி நீ ஒரு நதியாக முடியாது. ஆனால் 10 புத்தகங்களோடு பழகிப்பார், நீ 11வது புத்தகமாகி படிக்கப்படுவாய். உன்னை மற்றவர்கள் வாசிப்பார்கள். ஏனென்றால் புத்தகங்கள் உனக்கு அத்தனை விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று அது உனக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த விஷயம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்வது எப்படி என்று ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் காலையில் கூட்டிலிருந்து புறப்படுகின்ற குழந்தைக்கு அன்று தனக்கு உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியாது. நாம் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இடத்தில் உணவு இருக்கிறது என்பதும் தெரியாது. ஆனாலும் அது பறந்து செல்லத்தான் வேண்டும். உணவை தன் குழந்தைகளுக்கு கொண்டு வந்துத்தான் ஆக வேண்டும். முயற்சிதான் வாழ்க்கை. அதன் முயற்சி நிச்சயமாக அதற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களுள், நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களுள் மிகவும் சிறப்பான ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் பொறுமை. அதை யாரெல்லாம் முறையாக கையாள்கின்றார்களோ, இந்த பொறுமையை யாரெல்லாம் முறையாக கையாள்கின்றார்களோ அவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய தன்னம்பிக்கையை இழப்பது கிடையாது. எந்த இடத்திலும் அவசரப்படாமல் சற்று பொறுத்திருந்து அந்த வெற்றியை பெற வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள். தன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்று அவர்கள் நம்புவார்கள். அவர்களினுடைய நம்பிக்கை நிச்சயமாக அவர்களுக்கான நல்ல பதிலை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்வேன். எவ்வளவுதான் இருந்தாலும் வாழ்க்கை எத்தனை மனிதர்களை உனக்கு காண்பித்து கொடுத்தாலும் நீ நீயாக வாழும் பொழுது இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்குரிய பேரதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நிகழ்த்தி காட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களுக்காக மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. நம்மோடு இருக்க அவர்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி திமிராக அந்த இடத்தை கடந்து செல்ல வேண்டும். எதற்காக வருந்த வேண்டும், யாருக்காக வருந்த வேண்டும் என்பதனை நாம் எப்பொழுதுமே சரியான புரிதலோடு செய்ய வேண்டும். ஏனென்றால் வருத்தம், மனம் வேதனை, கண்ணீர் துளிகள் இதுவெல்லாம் விலை மதிப்பற்றது. அதை தேவையில்லாத ஒருவருக்காக நாம் ஒரு பொழுதும் செலவழித்து விடக்கூடாது. என் குழந்தையே, எப்படி ஓய்வு இல்லாமல் உற்சாகமாக பயணிக்க முடியாது என்று சொல்லி நேற்றிரவை நிம்மதியாக ஓய்வெடுத்து கடந்து வந்தாயோ, அதுபோல சுறுசுறுப்பாக இல்லாமல் உற்சாகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் நம்மால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று நினைக்கின்ற பிள்ளைகளும் நிச்சயமாக இந்த நாளை நல்லபடியாக தொடங்குவார்கள். வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு நடக்கும் என்பதனை விட நாம் நடத்தி முடிக்க வேண்டும் என்று உறுதியாக நம்புகின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையானது ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது தினமுமே ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோடு தான் தொடங்குகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சில அனுபவங்களோடு இந்த நாள் முடிகிறது. உனக்கு கிடைக்கின்ற அனுபவங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, நிச்சயமாக எல்லா மனிதருக்குள்ளும் ஒரு மிருகம் உண்டு. அன்று இரக்கமில்லாத ஒரு யமனை நீ உன் கண்ணில் காண்பாய். அம்மா சொல்வது புரிகிறதா? எப்பொழுது உனக்குள் இருந்து ஒரு மிருகம் வெளிப்படுகின்றதோ அந்த நேரம் சற்று நீ யாரென்று சிந்தித்து பார். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் எப்படி வெளிப்படுகிறது என்று யோசித்து பார். தேவையில்லாது உனக்குள் ஏற்படுகின்ற கோபங்கள் எல்லாம் உன்னை எந்த அலைக்கு அழைத்துச் சென்றது என்பதனை சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக நீ மிகப்பெரிய ஒரு அரக்கனாக மாறியிருப்பதை உணர்வாய். எல்லாமுமே நம் மனநிலைக்கு ஏற்றவாறு புரிந்து எந்த இடத்திலும் நாம் எதையும் விட்டு விடாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லோருக்குமே வாழ்க்கை எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் கொடுப்பதில்லை. சிலருக்கு உடனடியாக கிடைக்கும், சிலருக்கு பல காலம் தாமதத்திற்கு பிறகு கிடைக்கும். எப்பொழுதுமே நமக்கு நாளை நல்ல வேலை இருக்கிறது, நமக்கான நல்ல நேரம் இருக்கிறது என்பதனை நீ நம்ப வேண்டும். இன்று நடந்த விஷயத்திற்காக எண்ணிக்கொண்டு வருந்தி கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு நாளை நீ இழந்த ஒன்றை மீட்டெடுக்க போராட வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் இருந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை இவர்களுக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் இன்றும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ உணரப்போகின்றாய். சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துகிறது. சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை காணும் பொழுது அதிகமான மனப்பக்குவம் தென்படுகின்றது. ஆனால் இவையெல்லாமும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள்தான் என்று நீ சற்று ஒரு முறை சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு என்ன தர நினைத்தாலுமே இதிலிருந்து உனக்கான பேரதிசயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதிலிருந்து உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த விடியல் உனக்கு மங்கள வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியல் என்பதனால் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது உன் நம்பிக்கையாக இருந்தால் அது போதும். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டி ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கின்றது. இந்த விஷயத்தையும் கடந்து உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. இத்தோடு எதுவும் முடிந்துவிடப் போவதில்லை. இத்தோடு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் முடிவினை கொடுக்க போவதில்லை. உனக்கான நேரம் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நிறைவாக கொடுக்கும் பொழுதும் எந்த சூழ்நிலையும் உன்னை துன்பப்படுத்தாது. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நாட்கள் என் குழந்தைக்கு என்னவாக இருக்கும் என்று எண்ணி நீ இப்பொழுதே உன் மனதை சுமையாக்கி விடாமல் நீ கொஞ்சம் லேசாக இருந்து என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமுமே நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எதுவுமே மாறிவிடப் போவது கிடையாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னோடு இந்த தெய்வம் இருக்கும் பொழுது நீ பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு செயலையும் யோசித்து செய். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் செய்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளை நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதுமே என் குழந்தை நீ விட்டு விடாதே.
இது நாள் வரையிலும் நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு என்னவாகும் என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் வரையிலும் இந்த சூழ்நிலைகள் நமக்கான மாற்றங்களை ஒரு சேர நம் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்வது போல இந்த வாழ்க்கை உனக்கான மாறுதல்களை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். இதுதான் வாழ்க்கை என்று நீ உணர்ந்தும் பொழுது நிச்சயமாக தெய்வங்களை நீ உடன் வைத்திருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது, இந்த மனிதர்கள் நமக்கு என்ன செய்து விட்டார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு சரியான பதில் கிடைத்து கொண்டிருக்கின்றது. என்னவானது ஏதானது என்று எண்ணி வருந்துவதை விட நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் நேரமும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் தந்துவிட எண்ணும் பொழுதெல்லாம் நீ இதையெல்லாம் தாண்டி நீ நிச்சயமாக சந்தோஷம் என்கின்ற ஒரு பாதையை நோக்கி பயணம் செய்ய தொடங்கி இருக்கிறாய். இந்த இடத்தில் உனக்கு எப்பொழுதும் கை கொடுக்க உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ பெற நினைக்கின்ற வெற்றி உனக்கு கிடைக்கும் வரை நான் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னை விட்டு வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கை நமக்கான விஷயங்களை ஒரு சேர கொடுத்து சென்றிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் பத்திரப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.